இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய நாளின் வாசகத்தில் இயேசு ஒரு சமூக போராளியாய் என் கண்களுக்கு தெரிகிறார். இதோ காட்டுமிராண்டித்தனமாய் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்றிருந்தவர்களை பார்த்து பகைவனுக்கு அன்பு என்று பாருங்கள் என்று விதிகளை மாற்றி போடுகிற ஒரு சமூக போராளியாய் நான் இயேசுவை பார்க்கிறேன். இன்றைய சமூகத்திலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே கடந்த 2 மாதங்களாக நாம் சந்தித்து வருகிற சமூக அவல நிலையிலே, அரசியல் வேசித்தனத்திலே நாம் என்னென்ன கண்டுகொள்ள முடிகிறது? இன்றைய வாசகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் சரி, அவர்களை மன்னித்துவிட்டு போகலாம் என்றிருக்க வேண்டுமா? அல்லது விதிகளை மாற்றுகிற இயேசுவை பார்த்து, சமூக போராளியாயிருக்கிற இயேசுவை பார்த்து உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டியவன் கிறிஸ்தவன், உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டியவன் கடவுளின் சீடன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டுமா என்று யோசிக்க வேண்டிய தருணம் இது. இயேசு தனி மனிதர்களை அன்பு செய்ய சொல்லுகிறார், தனி மனிதர்களை மன்னிக்கச் சொல்லுகிறார். அவர்கள் பகைவர்களாக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளச் சொல்லுகிறார், மன்றாடச் சொல்லுகிறார். ஆனால் அமைப்பு ரீதியான குற்றங்கள் என்று வருகிற பொழுது உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டியது கடமை என்பதையும் இயேசு உணர்த்துகிறார். அறவழி போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது தடியடி, உதவிய மீனவர்கள் குடிசைகளுக்கு தீ வைப்பு, திடீரென்று ஒரு தலைவர் என்று வந்து தான் தான் அனைத்தையும் செய்வேன் என்கிற குற்ற பின்னணியுடைய ஒருவர், அவர்களை தாங்கி பிடிக்கிற மக்கள் தலைவர்கள் பணத்திற்காக வேலை செய்கிறார்களா அல்லது மக்கள் நலனுக்காக இருக்கிறார்களா என்பதிலே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அனைவரும் சென்று கூத்தூரிலே கூத்தடிக்கிற நிலைமையை பார்த்து மக்கள் அனைவரும் இவன்தான் என் தலைவனா என்று தலையில் அடித்து கொண்ட நிலைமை. இவற்றை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு எப்படி பொறுத்து போவது? இந்த அமைப்புகளை நாம் கேள்வி கேட்க வேண்டாமா? மக்களாட்சி முறையின் மீதே ஒரு நம்பிக்கை இழந்து போன நிலைமை. இப்பொழுதுதான் எனக்கு பாரதிதாசனின் பாடல் நினைவுக்கு வருகிறது. ஆம், இதோ ஆவேசத்தோடு பாடுகிறான் என் கவிஞன். வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா, கொலை வாளினை எடடா மிகு கொடியோர் செயலறவே, குகை வாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா, தலையாகிய அறமே புரி சரி நீதியும் தகுமா, சமமே பொருள் சனநாயகம் எனவே முரசறைவாய். கொலைவாளினை எடடா என்று நிற்கிற இந்த கவிஞனின் வார்த்தைகளிலே எவ்வளவு ஒரு ஆவேசம்!
ஜனநாயகம் மிதிக்கப்படுகிற பொழுது, இதோ சபாநாயகரை கூட இழுத்து தள்ளி வீசுகிற ஒரு நிலைமையிலே, எங்கே வெளியே விட்டால் மக்களை சந்தித்து மனம் மாறி விடுவார்களோ என்று சொல்லி கூவத்தூரிலே அடைத்து வைக்கப்பட்ட, நம்பிக்கை இல்லாமல் அடைத்து வைக்கப்பட்ட இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கை தீர்மானத்தை கொடுப்பது மிகவும் கேலிக்குரிய விஷயமாய் இருக்கிற நிலைமையிலே ஜனநாயகம், மக்களாட்சி எங்கே போனது? 5 வருடத்திற்கு நீதான் எங்களை ஆள வேண்டும் என்று சொல்லி ஒரு ஓட்டு போட்டு விட்டால் அதற்கு பிற்பாடு கேள்வி கேட்க உனக்கு உரிமையே கிடையாது என்று சொல்லி மக்களை மாக்களாக்குகிற நிலைமையில் இருக்கிற இந்த அரசியல்வாதிகளை, இந்த அமைப்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? தனது தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை தொடர்பு கொண்ட இளைஞன், ஐயா, நீங்கள் மக்களது குரலை கேட்காமல் கூவத்தூரிலே சென்று உல்லாச விடுதியிலே தங்கியிருப்பது சரியா முறையா என்று கேட்க, இது எனது தனிப்பட்ட விஷயம், இதில் என்னை தலையிடக்கூடாது என்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர் அதோடு தனது பேச்சை முடிக்கவில்லை. தொலைபேசி துண்டிக்கப்பட்டு விட்டது என்கிற நம்பிக்கையிலே கடைசியில் தொடர்பு கொண்ட தொகுதி வாக்காளனை வேசி மகனே என்று சொல்லி துண்டிக்கிறார். இதில் யாருக்கு அந்த வார்த்தை பொருந்துகிறது? தன் உரிமையை நிலைநாட்ட கேள்வி கேட்ட தொகுதி வாக்காளனுக்கா, அல்லது காசுக்கு விலை போய் உல்லாச விடுதியிலே கூத்தடிக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கா? ஆம், ஆவேசமான கேள்விகளை எழுப்ப வேண்டிய நேரம் இது. பிரியமானவர்களே, பல வேளைகளிலே அரசியலை நாம் இப்படித்தான் எடுத்துக்கொள்கிறோம். எரியிற கொள்ளில எந்த கொள்ளி நல்ல கொள்ளி, இது கெட்டவன், அவன் ரொம்ப ரொம்ப கெட்டவன், அவனுக்கு பதிலாக இவன் பரவாயில்ல என்று நாம் நமக்குள்ளே பலவிதமான சமரசங்களை வைத்து கொண்டிருக்கிறோம். அரசியல் சாக்கடை சாக்கடை என்று சொல்லி ஒதுங்கி போவதாய் நினைத்து அந்த அரசியல்வாதிகள் என்ன செய்தாலும் சரி என்று சொல்லி ஒரு அமைப்பு முறையை நாம் ஜீரணித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது கொள்ளி அல்ல, வேள்வியாக மாற வேண்டியது என்று சொல்லி கேள்வி கேட்க வேண்டிய நேரம் இது. மக்களாட்சி முறையை கூட நாம் கேள்வி கேட்க வேண்டும். 5 வருடத்திற்கு இவன்தான் என்னை ஆள வேண்டும் என்று சொல்லி ஒருவனுக்கு ஓட்டு போட்டு விட்டால் அவன் எது செய்தாலும் சரி என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இடையிடையே தவறிழைக்கிற பொழுது அவனை கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்களுக்கு வேண்டும். ஒருவேளை அவன் குற்றவாளியாயிருந்தால் தூக்கி எறிந்துவிட்டு மறுபடியும் புதியதொரு தலைவனை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம், சக்தி மக்களுக்கு வேண்டும். ஓட்டு போட்டாயிற்று, இனி ஒன்றும் செய்ய முடியாது, 5 வருடத்திற்கு இவர்கள்தான் என்று சொல்லி தலையெழுத்தே என்று அமர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறேன். மக்களாட்சியிலும் ஏன் மாற்றங்களை கொண்டு வரக்கூடாது?
புதிய விதிமுறைகளை ஏற்படுத்தக்கூடாது. தவறிழைக்கிற தலைவர்களை கேள்வி கேட்கிற ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு வருடமும் மக்கள் முன்னிலையில் தனது அரசியல் நிலைப்பாட்டை சுட்டிக்காட்டி செயல்பாடுகளை பட்டியலிட்டு, இதோ நான் உங்களுக்கு சரியாக இருக்கிறேனா என்று மக்கள் முன் நம்பிக்கையை பெற வேண்டும் என்று இதுபோல ஒரு சில சட்டங்களை ஏன் ஏற்படுத்தக்கூடாது? மக்களாட்சியில் கூட புதிய விதிமுறைகள் வரத்தான் வேண்டும் என்கிற நிலைமையில் நாம் இருக்கிறோம். பழைய சட்டங்களே போதாது, புதியவை வர வேண்டும். சாதாரண குடிமகனுக்கு தவறிழைக்கிற பொழுது தண்டனை என்றால், சட்டங்களை இயற்ற அதிகாரம் இருக்கிற, சட்டங்களை செயல்படுத்துகிற அதிகாரம் இருக்கிற தலைவர்கள் தவறிழைக்கிற பொழுது பல மடங்கு தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். ஆம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்பதற்காக அவர்களுக்கு கொம்பு முளைத்து விடுவதில்லை. விதிகளை மாற்ற, உரிமைகளை மீட்டெடுக்க நம் ஒவ்வொருவருக்கும் கடமை உண்டு என்பதை உணர்ந்து கொள்வோம். வலியோர் சிலர் எளியோர் தமைவதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. ஆம், உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.